சிவாஜி கணேசன் காலில் விழுந்து கெஞ்சிய பிரபலம், நடிகர் திலகம் சத்தமில்லாமல் செய்த காரியம் அது என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் வாழ்க்கை வரலாற்றை தொகுத்து சிவாஜி கணேசன் என்ற நூலாக சில வருடங்களுக்கு முன்பு எழுத்தாளர் முனைவர் காவேசி மருதுமோகன் எழுதியிருந்தார். இப்போது பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள மருதுமோகன் சிவாஜி கணேசன் பிறருக்கு செய்த உதவிகள் குறித்து விரிவாக பேசியிருக்கிறார். இது நடிகர் திலகம் ரசிகர்களை வியக்க வைத்து வருகிறது. வாவ் தமிழா என்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள மருதுமோகன், தானமும் தர்மமும் தனிப்பட்ட முறையில் இருக்க வேண்டுமே தவிர விளம்பரப்படுத்துவதில் தனக்கு விருப்பமில்லை என்பார் சிவாஜி கணேசன். அறுபதுகளில் மகாராஷ்டிராவில் கொய்னா அணை இடிந்துவிட்ட போது முதலமைச்சராக இருந்த ஒய் பி சவானுக்கு பதினோரு லட்சம் ரூபாயை உடனே இங்கிருந்து அனுப்பி வைத்தார் சிவாஜி கணேசன். எஸ் டி சுந்தரம் என்ற கவிஞரின் வீடு ஏலத்துக்கு வந்தபோது ரூபாய் மூவாயிரம் வீட்டை மீட்டு தந்தார் சிவாஜி. புயல் வந்தபோது ஒரு லட்சம் உணவுப் பொட்டலங்களை காமராஜரிடம் தந்துள்ளார் சிவாஜி. எட்நூறு மூட்டை அரிசி தந்துள்ளார். கிலோ கணக்கில் பால் பவுடர் வாங்கி தந்துள்ளார். நேருவிடம் ஏகப்பட்ட நிதிகளை தந்துள்ளார். சத்துணவு திட்டத்தில் ஒரு லட்சம் ரூபாய் தந்த முதல் நபர் சிவாஜிதான். பாகிஸ்தான் போர் சமயத்தில் நிதி திரட்டுவதற்காக தமிழகம் வந்த லால் பகதூர் சாஸ்திரியிடம் நூறு பவுண்ட் தங்க பேனாவை தந்தார் சிவாஜி. கமலா அம்மாள் நானூற்றி ஐம்பது சவரன் நகைகளையும் கழட்டி லால் பகதூர் சாஸ்திரியிடம் தந்தார். பராசக்தி படம் இலங்கையில் வெளியாகி வெள்ளி விழா கொண்டாடியது. அப்போதிலிருந்து இலங்கை மக்களுக்கு சிவாஜி உதவத் தொடங்கினார். அங்குள்ள பிரபல மூலாய் மருத்துவமனையை விரிவாக்கம் செய்ய சிவாஜியிடம் உதவி கேட்டுள்ளனர். அதற்கு சிவாஜி கணேசன் சினிமா கலைஞர்களை வைத்து கலை நிகழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நடத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை மருத்துவமனைக்கு தந்தார் சிவாஜி. அந்த மருத்துவமனைக்கு இரண்டு வருடங்களுக்கு நானும் ராம்குமாரும் சென்றோம். அப்போதுதான் தெரிந்தது, மூலாய் மருத்துவமனைக்கு சிவாஜி நிதி தர வந்தபோது ஒரு மாமரக்கன்றை நட்டு வைத்து விட்டு சென்றுள்ளார். அந்த கன்று இன்று ஆலமரம் போல விருட்சமாய் நிற்பதைக் கண்டு வியந்து போனோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை நூற்று பனிரெண்டு முறை அரங்கேற்றம் செய்தார். நூற்று பனிரெண்டு முறை நாடகத்தில் நடித்ததற்கான சம்பளம் ரூபாய் முப்பத்தி இரண்டு லட்சம் பணத்தை அறுபதுகளில் முதலமைச்சர் காமராஜரிடம் தந்துவிட்டார். தமிழகம் முழுவதும் பள்ளிகள், கல்லூரிகளில் கழிவறைகள், நாற்காலிகள், மேஜைகளை வாங்கி தருமாறு சொல்லியுள்ளார். அதிலும் அரசுக்கு கணக்கு காட்டப்பட்ட பணத்தையே தான தர்மமாக தந்தார். அன்றைய காலத்தில் சிவாஜி கணேசனின் தம்பி படித்த திருச்சி ஜமால் முகமது கல்லூரிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நன்கொடை தந்தார். அதேபோல ராம்குமார் படித்த விவேகானந்தர் கல்லூரியை விரிவுபடுத்த நாற்பத்தி ஐந்தாயிரம் தந்தார். நடிகர் பாலாஜி அண்ணாவின் ஆசை என்று ஒரு படம் எடுத்தார். இதனால் பாலாஜியின் வீடு, நிலம் எல்லாமே ஏலத்துக்கு வந்துவிட்டது.
ஏ
இதனால் சிவாஜியின் காலில் விழுந்து தன்னை காப்பாற்றும்படி கெஞ்சிய பாலாஜி உடனே தன்னுடைய படத்துக்கு கால்ஷீட் தருமாறு பாலாஜி கேட்கவும் அதன்படியே சிவாஜி கால்ஷீட் தந்தார். அதுதான் தங்கை என்ற பெயரில் படமாக தயாரானது. சிவாஜி இப்படி பாலாஜிக்கு கால்ஷீட் தந்ததுமே விநியோகஸ்தர்கள் பலரும் பணத்தை கட்டினார்கள். உடனே பாலாஜியின் கடனும் தீர்ந்தது. அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று வரை சிவாஜி கணேசன் செய்த தான தர்மங்கள் ரூபாய் முன்னூற்று பத்து கோடியாகும்.
சிறை
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றிலேயே ரூபாய் முன்னூற்று பத்து கோடிக்கு அவரது தானங்கள் வந்துவிட்டது என்று தெரிவித்துள்ளார். இதுபோன்று சிவாஜி கணேசன் அவர்கள் நிறைய நல்ல காரியங்கள் செஞ்சிருக்காரு. இதுபோன்று சிவாஜி கணேசன் அவர்கள் செய்த நல்ல காரியங்கள் ஏதாவது மிஸ் ஆயிருந்துச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.